மக்களே எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று நடந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கேட்டீங்கன்னா வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் ஏன் 1 ஹவரில் முடிக்கிறது எனக்கே தெரிலங்க. ஃபஸ்ட்டு 1.5 ஹவர் இருந்துச்சு, அப்போ 120 ஆயிடுச்சு, இப்போ வந்து 1 ஹவர் ஆயிடுச்சு. சேதனனுக்கு அவ்வளோ பிஸியான வேலை இருக்குமா அப்படின்னு தெரில நம்மளுக்கு. ஸோ ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்பீடாக முடிச்ச மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து பேசியிருக்கலாமோ அப்படின்றது என்னோட கருத்து. ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம். தவிர்த்து வந்து இன்றைக்கி வயல் காடை வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு, வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ வயல் காடை வந்து உள்ளே வந்தவொடனே நான் பெருக்கிடுவேன், கூட்டிடுவேன், பெனாயில் ஊற்றி கிழிச்சிடுவேன், டெக்கோரமு டிசிப்ளைனு இதெல்லாம் வந்து பயமாக சொன்னாங்க. ஆனால் உள்ளே போய்ட்டு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம சேதனை வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஏன்னா ஸ்டேஜில் பேசும்போது பயங்கரமாக பேசினேன், பட் உள்ளே போனால் ஒன்றுமே கிடையாது மக்களே. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர் மக்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த ஒரு ஒரு நீங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோவுமே நம்ம வீடியோ வந்து பல பேர் சேரும். அதனால் அவங்க பார்த்து போட்டு விட்ருங்க. ஸோ உள்ளே வந்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே போன உடனே வந்து எல்லாரையும் பார்த்து அண்ணா வந்து அந்த ஸ்மைலிங் ஃபேஸோட ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து எனர்ஜி கொடுப்பாரு. ஓகே நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டாரா அந்த மாதிரி ஒரு எனர்ஜி கொடுப்பாரு. அதான் கொடுத்துருக்காரு. கொடுத்தாங்கன்னா நம்ம கண்ணில் அந்த பளிச்சுன்னு வந்து பிரவீன் கண்ணில் மாட்டினார். ஸோ பளிச்சுன்னா பிரவீன் பளிச்சுன்னு இருக்காரு, என்ன கதைன்னு கேட்டதுக்கு அவர் ஓப்பனாக உடைச்சிட்டாருங்க. சிம்பாலிக்காக வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து நீ மூடின்னு உட்காருன்ற மாதிரி ரெட் கலர் கொடுத்துருக்காங்களாம். ஸோ இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவர் சேதனை சொன்னாங்க வந்து ஒரு 300-400 பேர் வந்து இருந்து இது ப்ரோக்ராம் பண்ணி இவ்வளோ பெரிய விஷயத்த நடத்துகிறோம், நீங்கள் சிம்பாலிக்காக அந்த சிம்பிளாக முடிச்சிங்க ட்ரெஸ் கோட்லேயே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எங்கன்னா லாஸ்ட் டைம் ஜாக்லின் இருந்தாங்களா, ஜாக்லின் இந்த மாதிரி ட்ரெஸ் கோடு வந்துச்சு. ஸோ ஜாக்லின் ட்ரெஸ் கோடு வந்தப்போ சேதனை கேட்டதுன்னா ஜாக்லின் இந்த ட்ரெஸ் போட்டுறீங்கன்னு கேட்கும்போதே வந்து ஸோ சேதனை டவுட் வந்துச்சு. ஸோ ஓகே இவங்க ட்ரெஸ் கோடை வச்சு யார் யாரெல்லாம் எப்படி எப்படி இருக்காங்கன்னு சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வியானா க்ரீன் போட்டிருக்காங்க. ஸோ வியானா கூட எதனா இது இருக்குமான்னு தெரியல. அது மாதிரி வந்து பிரவீன் வந்து சொன்னதெல்லாம் வந்து அண்ணா கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டார். ஏன்னா வந்து யாருக்குமே தெரியும், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து யாருக்குமே எதுவுமே தெரியாது, டைமிங் தெரியாது, என்ன என்ன நடக்குது வெளியில் உலகம் தெரியாது இருக்கும்போது இவன் இந்த ட்ரெஸ் கோடை வச்சுட்டு இது மாதிரி பண்ணுறாங்களேன்றது வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் திவாகரை பார்த்து திவாகரை கலாய்ச்சின்னு என்னங்க பட்டர்ஃப்ளை எல்லாம் போட்டிருக்கீங்க அது எதுன்னு சொல்லி பயமாக கலாய்ச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் கமருதீன் மற்றும் பிரவீன் 3 பேருமே வெளுத்து வாங்க போகிறாரு. ஸோ வெளுத்து வாங்குறதுக்காக கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க பண்ண ப்ராங்க் இருக்குல்ல, அந்த ப்ராங்க் வந்து இந்த அளவுக்கு பண்ண தேவையில்லைன்றது தான் என்னோட கருத்து. ஏன்னா வந்து ப்ராங்க் பண்ணலாம் இல்லைன்னு சொல்ல, பட் கொஞ்ச நேரம் பண்ணிட்டு விட்டுருக்கலாம். பட் வந்து ரொம்ப நேரம் இழுத்துட்டு போயிட்டீங்க. ப்ளஸ் வந்து ப்ராங்க்ன்றது யாருக்குமே வந்து முடிஞ்சவனா சொல்லியிருக்கணும். லாஸ்ட் சீசனில் வந்து நம்ம சத்யா மற்றும் வந்து ராணவெல்லாம் பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படி இப்படி அச்சுன்னு கிச்சுன்னு மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க அதே கான்செப்ட் எடுத்துருக்காங்க, தவறு கிடையாது. பட் வந்து அதை வந்து மறுபடியும் ரிவீல் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். ஸோ ரிவீல் பண்ணாமல் இருந்தாலும் அது கொஞ்சம் பெரிய ஊதி ஊதி பெருசாகும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து ஒரு ஒருத்தராக வந்து எழுப்பி கேட்குறாரு. அதில் வந்து சென்டராக சொல்கிறாங்க, ரொம்ப பயமாயிடுச்சு, பயந்துட்டேன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். ஏன்னா வந்து அவங்க ஹஸ்பண்ட் உள்ளே இருக்கிறவங்க ஹஸ்பண்டை ஒருத்தர் அடிக்க வராரு, ஹஸ்பண்டுக்கு அவங்க சண்டைன்னும் போது யாருக்கா இருந்தாலும் உண்மையிலே பயமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவர் வெளியில் இருந்தால் கூட வந்து வேறு மாதிரி பயமாக இருக்கும், உள்ளே இருக்கும்போது இன்னும் வேறு மாதிரி பயமாக இருக்கும். அதனால் வந்து அவங்க வந்து ரொம்ப பயந்துட்டு அந்த மாதிரி தான் ஒரு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? உண்மையிலே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவர் அவங்க ஒய்ஃப் கிட்ட அப்புறமா ரிவீல் பண்ணிடல. ஏன்னா வந்து இவங்க ஒரு சீக்கிரட் டாஸ்க் பிக் பாஸ் கொடுத்தாருல, அப்போ வந்து போயிட்டு அவங்க வந்து பிரஜன் கிட்ட சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஃப்ரீ நாமினேஷன், அதனால ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட சொன்னாங்க. ஸோ அட்லீஸ்ட் இவர் வந்து சாண்ட்ரா கிட்டே சொல்லிக்கலாம், ஏதோ ஒரு சின்ன ஸ்பேஸ் கிடச்சிரும், கிடைக்காதான் கிடையாது ஓகேங்களா. அந்த சின்ன ஸ்பேஸ் நான் பண்ணது பிராங்க் அந்த மாதிரி எதுவும் ஃபீல் பண்ணது விடுன்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். பட் 1 வீக் ஃப்ரீயாக விட்டுட்டு இப்போ சொல்கிறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். என்ன கேட்டிங்கன்னா, கானா வினோத்தர் வந்து எழுப்பிக்க கானா வினோத் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லும் போது வந்து ரொம்ப பதட்டமாயிட்டார். எதுக்குடா நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, என்னடா உங்களுக்குள்ள பிரச்சனை, ஸோ உங்களுக்கு பர்சனலாக பிரச்சனை இருக்கா, என்ன இருக்குது, எதுவுமே கிடையாது. ஸோ கமருதீன்லாம் என்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கான். ஸோ எனக்கு வந்து நிறைய பிளான் இருக்குது, வெளியில் போயிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணணும், நிறைய கனவுகள்லாம் இருக்குது, நான் வந்து வேறு மாதிரி இருக்க போகிறேன் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தான். நான் என்ன சொல்கிறேன்னு, இருக்கிற 3 மாதம் வந்து மூடிட்டு உட்காந்தாலே போதும்லடா, எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுற? ஏன்னா வந்து கமருதீனை வந்து இவர் கானா வந்து ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணி ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ, ரொம்ப ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு, ஏன் இது மாதிரிலாம் பண்ணுற, இதெல்லாம் ஒரு இதே கிடையாதுல்லடா அது மாதிரி. ஏன்னா சண்டை போட்டாங்க தான் எல்லாமே நினச்சிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து கமருதீன் நிறைய பேர்கிட்ட வந்து சும்மாவே சண்டை போட்டிருக்காரு. அதனால் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ வந்து எல்லார்கிட்டையும் நிறைய சண்டை போடாத, கண்ட்ரோலாக இரு, ஏன் இது மாதிரிலாம் பண்ணுற மாதிரி ரொம்ப அட்வைஸ் பண்ணியிருக்கு. பட் அவருக்கே வந்து இது விபூதி வச்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ கானா வினோத்துக்கே தெரில ப்ராங்க்ன்ட்டு. இவங்க ப்ராங்க் பண்ணது வந்து முடிஞ்சவொடனே சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருப்பாங்க, பிக் பாஸும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருப்பாங்க. பட் இவங்க அதை பற்றி வந்து ரொம்ப கன்சிடரேட் பண்ணது மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வந்து எல்லாருக்குமே பயமாயிடுச்சு. சாண்டர்லாம் சொல்லியிருந்தாங்க பாருங்க, வெளிலலாம் என் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களாம் பார்த்துட்டுனா வாங்க அப்பா யார் அடிக்க போகிறாங்க, இந்த மாதிரிலாம் பயப்படுவாங்க, இவங்கள 3 பேரையும் கண்ட்ரோலே பண்ண முடியல வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது உண்மையிலே உண்மைதான், இவங்க 3 பேரை கண்ட்ரோலே பண்ண முடியல, எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண இழுத்தா கூட வந்து வரவே மாட்றாங்க. அந்தளவுக்கு வந்து ஃபுல் ஃபோர்ஸாக இருந்தாங்க. ப்ளஸ் வந்து கமருதீன் வந்து எப்பவுமே சிரிச்சிருவாரு, பட் இந்த வாட்டி வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தார், சிரிச்ச மாதிரியே தெரியல. டோட்டலாக வந்து இதை பயங்கரமாக ஒரு ரியல் ப்ராங்க் ரியலாக நடக்கிற மாதிரியே வந்து கொண்டு போனதால வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து பயந்துட்டாங்க அப்படின்றது வந்து கருத்து. சேதன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அக்கறை வைக்கிற தப்பு கிடையாது. ஸோ உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் 3 பேர் மேலே நீங்கள் அக்கறை வச்சிருக்கலாம், ஒரே ஒரு நபர் மேலே மட்டும் அக்கறை வச்சு மீதி பேலன்ஸ் 2 பேரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, நீங்கள் அவங்க மேலே அக்கறை பட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ ஒருவேளை வந்து திவ்யா வினோத் வந்து இவர்கிட்ட கமருதீன் மேலே கொஞ்சம் அஃபெக்ஷனாக இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து வைல்ட் கார்டு வந்து இவர் வந்திருக்காரு, பிரஜன் வந்திருக்காரு. அதனால் வந்து பிரஜனுக்கு அவருக்கும் கனெக்ட் ஆகிறது ரொம்ப கம்மி. ஸோ பிரவீன் வந்து அவர் கனெக்ட் ஆவாரா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இவர் மேலே இம்பார்ட்டன்ட் கொடுத்ததால சேதன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இவருக்கு மட்டும் ஏன் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து வந்து 4 வாரம் மேலே ஆயிடுச்சு, அஞ்சு வாரம் ஆயிடுச்சு, நீங்கள் இன்னும் வந்து ஒருத்தர் மேலே இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது வந்து கொஞ்சம் சரி கிடையாது. ஸோ யாருக்கு அடிப்பட்டாலுமே அடி அடி தான். ஸோ நீங்கள் வந்து அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வினோத்துக்கு ஒரு சின்ன கிளாஸ் எடுத்தார். என்னை கேட்டீங்கன்னா வந்து வினோத்துக்கு யார் பிடிக்குதோ அவங்க மேலே வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ சேதனை வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே வந்து சேதனனுக்கு ஒன்று தான். பட் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஃபேவரட்டாக இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து வினோத்தோட கான்செப்ட். ஸோ அவர் அப்படி சொல்லியிருந்தார். அப்புறம் கனி வந்தாங்க. கனி வந்துட்டு அவங்க வந்து டோட்டலாக நடிக்கிறாங்கன்றது இப்போ அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் வந்து அண்ணன் சேதனை வந்து நீங்கள் ரெடியாக உட்காருங்க அது மாதிரி சொல்லியிருந்தார். அப்புறம் கனியை கேட்டேன். கனி கேட்டது வந்து ரொம்ப எனக்கு பயமாயிடுச்சு, இவங்கெல்லாம் ஏன் இப்படி சண்டை போட்டேன் எனக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து எதனால் பயந்து கேட்டது, கமருதீன் வந்து கையில் தான் அடிச்சார், அவர்கிட்ட எதனா கையில் எதாவது மாட்டினா கையில் இருந்து எடுத்து அடிப்பாருன்றாங்க. உண்மைதான், கமருதீன்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவர் கையில் எதாவது மாட்டிச்சுன்னா அதை எடுத்து டப்புன்னு அடிச்சு விட்டாலும் அடிச்சு விட்ருவாரு. ஏன்னா வந்து அவங்க எல்லாமே ரியல் சண்டைன்ற மாதிரி இருந்தால. ஸோ இது மாதிரிலாம் நடந்துச்சு. எல்லாம் பார்த்து நம்ம ரொம்ப பயந்துட்டேன், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு இந்த மாதிரி வந்து நம்ம கனியை வந்து அவரோட இது சொல்லியிருந்தாங்க. பட் இது ப்ராங்க்கு தெரிஞ்சவொடனே ஓரளவுக்கு வந்து நம்ம திவாகரை வந்து எழுப்பி கேட்குற, திவாகர் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க, எப்படி இருந்துச்சு இந்த சண்டையெல்லாம் பார்த்து நீங்கள் எப்படி வியந்து போனீங்களா, என்ன பண்ணீங்க இந்த மாதிரிலாம் பயங்கரமாக வந்து கேட்டிருந்தா அந்த நடு கேப்பில் வந்து பயங்கரமாக கலாய்ச்சிட்டே இருந்தார் நம்ம திவாகரை. ஸோ திவாகர்லாம் கலாய்ச்ச உடனே திவாகர் என்ன சொன்னார்னா, சார் நான் அப்படியே பயந்துட்டேன், நான் போயிட்டு பிரச்சனை பிளாக் பண்ணிட்டேன், பிரச்சனை பிளாக் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிருந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. சரி ஓகே, நீங்கள் அவரை இது பண்ணீங்க, கமருதீன் ஏன் நீங்கள் போய் பிளாக்கே பண்ணல அப்படின்னு கேட்டதுக்கு ஸோ திவாகர் என்ன சொல்கிறேன்னா, கமருதீனை ஃபுல்லாக கேர்ள்ஸ் கவர் பண்ணுறாங்க. கேர்ள்ஸா மறுபடியும் சொல்லுங்கள். ஆமாம் சார், கமருதீனை ஃபுல்லாக கேர்ள்ஸ் கவர் பண்ணுறாங்க. ஸோ என்னால் வந்து அவர் போய் பிளாக் பண்ண முடியல, அவங்க பண்ணதெல்லாம் ஃப்ரீயாக விட்டுட்டு அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து என்னால் வந்து இவர் மட்டும் தான் பிளாக் பண்ண முடிஞ்சிச்சு, கமருதீன் வந்து ஆல்ரெடி கேர்ள்ஸ் டேக் அவுட் பண்ணுறாங்க, என்கிட்ட யாருமே கேர்ள்ஸே வர மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் வந்து அவர் சொல்கிற விதம் அப்படி இருந்துச்சு. ஏன்னா வந்து அண்ணன் சேதனன் சொல்லியிருப்பாரு, என்ன இந்த வாரம் உங்கள் பட்டர்ஃப்ளைலாம் பயங்கரமாக பறக்குது அப்படின்னு கேட்டால் சார் வைல்ட் கார்டு வந்தாங்க. ஸோ வைல்ட் கார்டை வந்து நான் புரிஞ்சிச்சுனாரு. ஸோ நம்ம டாக்டர் வாட்டர் மில்லனுக்கு வந்து நம்ம திவ்யா மேலே ஒரு அஃபெக்ஷன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா வந்து வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஓட்டினே இருந்தாங்க. ஸோ திவாகர் கிட்ட வந்து கமருதீனா அவரை பேசியிருந்தான்னு நினச்சேன், உங்களுக்கு திவ்யா பிடிச்சிருக்கா, திவ்யா கிட்ட பேச அது இதெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் திவ்யா வந்து வாட்டர் மில்லன் அண்ணா அண்ணன் தான் கூப்பிட்டு இருக்காங்க. அது தெரிஞ்சுமே வந்து நம்ம வாட்டர் மில்லன் தெரியும்ல, பார்வதி கூட அண்ணான்னு கூப்பிட்டுச்சு. நான் எல்லாம் மதிக்கலையே, பார்வதியோட பேக்ரவுண்ட் சொத்தெல்லாம் அதிகமாக இருக்குது பார்த்துட்டு நான் வந்து பார்வதியை ஓகே பண்ணிட்டேனே. ஸோ மேரேஜ் பண்ணிலாம் கேட்டேன். திவ்யாலாம் இப்போ தானே வந்திருக்காங்க, இப்போ தானே அண்ணான்னு கூப்பிட்டுருக்காங்க, நம்ம பார்த்து பேசிக்கலாம் அந்த மாதிரி வந்து ஒரு கான்செப்டில் இருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போயின்னு தெரில. திவாகர்ன்ற ஒரு நபரோட பேர் வந்து இப்படியெல்லாம் மாறுது, எவ்வளோ கேவலமாலாம் மாறுதுன்றது வந்து அவருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிட்ட பிறகு மறுபடியும் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து மாற்றிடலாம் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு வந்து எப்படி சொல்லி அவருக்கு சொல்லியே புரிய வைக்க முடியாது. அதனால் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. மக்களே, உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு. நான் வார்த்தையோடய சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.